கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே வாழ்த்துகிறேன். உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் சுவிசேஷம் அதன் 16ஆம் அதிகாரம் அதன் 22ஆம் வசனம். அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். ஆமேன். அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட மாட்டான். ஆண்டவராகிய இயேசுவினுடைய வார்த்தை. ஆம் அன்பானவர்களே, இன்னைக்கு சந்தோஷத்தை இழந்து சமாதானத்தை இழந்து ஒருவேளை காணப்படுறீங்களா நீங்க? உங்களை பார்த்து நான் சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே சொல்றேன், உங்களுடைய சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது. அன்பானவர்களே, ஒரு ஐயா அவங்க வீட்டில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி அவர் சுற்றி திரிந்து கொண்டிருந்தார். அப்போ யாரை பார்த்தாலும் என் மனைவினால் எனக்கு பிரச்சனை, என் மனைவி சரியில்லை, என் மனைவியினால் நான் இப்படி சந்தோஷத்தை இழந்துட்டேன், சமாதானத்தை இழந்துட்டேன்னு சொல்லி புலம்புவாராம். அப்படியாக ஒரு நாள் அவருடைய பாஸ்டர் இடத்துல அதே போல வழக்கத்தின்படியாகவே, பாஸ்டர் ஐயா, என் மனைவி சரியில்லை, என் மனைவிக்கு ஏதோ பிரச்சனை, என் குடும்பத்தில் சமாதானமே இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமாய் புலம்பினாராம். பரிசுத்த ஆவியானவர் தேவ மனுஷனோடு கூட இடைப்பட்டாராம். அப்போ அவர் ஒரு வார்த்தையை சொன்னாராம், பிரதர், யாரு மேலேயுமே தப்பு கிடையாது, உங்க கூட கர்த்தர் இருப்பார் அப்படின்னா நீங்க சமாதானம் உடையவர்களாக இருப்பீங்க. நீங்க ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கிறீங்க, ஆகையினால தான் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் இழந்து காணப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவருக்கு ஒன்றுமே புரியலையா. சொன்னாராம், நீங்க ஒரு புயல் அடிக்குது அப்படின்னு சொன்னா ஒரு மரம் விழுது, இல்லை நிறைய மரங்கள் விழுது, ஒரு சில மரங்கள் நல்லா நின்று கொண்டு இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? வலுவில்லாத மரம் விழுந்துடுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில சில புயல்கள் அடிக்கும் போது அப்போ நமக்கு வலிமை இல்லை அப்படின்னும் போது நம்ம விழுந்து விடுகிறோம். அப்போ தேவனோடு ஒரு நல்ல ஐக்கியம், தேவனோடு ஒரு நல்ல ஒரு உறவு இல்லை அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் விழுந்து விட தான் முடியும். நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நம்மை வீழ்த்துகின்ற விஷயங்களையே பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்மை விழவிடாமல் நிற்க வைக்கும் கர்த்தருடைய ஐக்கியம்தான் நமக்கு இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். நம்ம விழுந்து விடாதபடிக்கு கர்த்தருடைய ஐக்கியம் நமக்கு இருக்குதா? சபை கூடி வருகிறதை சிலர் விட்டு விடுகிறது போல நாம் ஒரு நாளும் விடக்கூடாது. நம்ம ஆண்டவரை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஆலயத்தில் போன உடனே தேவன் கொடுத்த முதல் பரிசு என்ன தெரியுமா? நிறைய பேர் சொல்ற விஷயம், என் இருதயத்தில் ஒரு பெரிய சமாதானம் ஆண்டவர் கொடுத்தார். நான் உங்களை பார்த்து சொல்றேன், இதே யோவான் சுவிசேஷத்துல 16ஆம் அதிகாரத்துல ஆண்டவராக இயேசு ஒரு வார்த்தையை சொல்றார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்க எதை பார்த்து, எதை நினைத்து, எதை சிந்தித்து துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியம், ஒரு உறவு உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். நீங்க எதை இழந்திருக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை அவர் கொடுப்பார். நம்புறவங்களுக்கு, விசுவாசிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அந்த தேவனுடைய ஐக்கியத்துல நம்ம பலப்படலாமா? ஆண்டவருடைய சபை கூடி வருகிறத எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதபடிக்கு அவருடைய வசனத்திலே உறுதியாய் உறுதிப்படுவோமா? ஆண்டவர் உங்களை நிலைக்க பண்ணுவார், நிலைநிறுத்துவார். உங்களை நான் இப்படியாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். உங்க சந்தோஷத்தை ஒருவராலும் எடுக்க முடியாது. இது கர்த்தருடைய வாக்கு. நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. தகப்பனே, இந்த நல்ல நாளிலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவரே இழந்து நிற்கிற பிள்ளைகளை உங்க கரங்களில் கொடுக்கிறப்பா. ஒருவரும் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத பெரிய சமாதானம் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியத்துல இன்னும் பலப்பட உதவி செய்வீராக. உங்க திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். நீரே நிலைக்க பண்ணுவீராக. இயேசுவின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். என் ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.